வணக்கம். கூட்டுறவுத்துறை, கூட்டுறவுத்துறையினாலே கூட்டு கொள்ளையடிக்கும் துறைன்றதை நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த முறை கூடுதலாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, கூட்டுறவுத்துறையோட அமைச்சர் திரு KR Periyakaruppan மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையர் தயானந்த் கட்டாரி IAS அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவாங்க. சட்டமன்றமாக இருந்தாலும் அங்கேயும் பொய் தான் சொல்லுவாங்க போல இருக்கு. நீதிமன்றங்கள்ல இருந்தால் கூட அது சம்பந்தப்பட்ட தகவலை நம்ம கொடுக்கறது கூட பொய் தான் சொல்லுவாங்க போல இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு RTIல கிடைச்சது அவங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. பொய், 3 பொய்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பொய்யோட எண்ணிக்கை 3. மூன்றாவது பொய், அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் சட்டமன்றத்தில் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவார் போல. ஏன்னா அவர் வெளியிட்ட அந்த மானிய கோரிக்கை டிஸ்கஷனில், அதே போல் டேபிள் பண்ணப்பட்ட மானிய கோரிக்கையின் 12ல் நிறைய தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா இருக்கு. 2024-25 மானிய கோரிக்கையில் மானிய கோரிக்கையின் 12 கூட்டுறவுத்துறைக்கானது, அதில் இயல் 9 பேஜ் நம்பர் 147 அனைத்து கூட்டுறவு சங்கங்களின் தகுதியான உறுப்பினர்களை சேர்க்கவும் இறந்த தகுதி இல்லாத உறுப்பினர்களை நீக்கும் பணியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன்படி 1,39,21,061 உறுப்பினர்கள் மொத்தமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி 2024-25 டேபிள் பண்றாரு. கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்து 2025-26 இப்போ ஒரு 1-2 மாதங்களுக்கு முன்பாக அதே மானிய கோரிக்கையின் 12 இயல் 9 பேஜ் நம்பர் 108 கூட்டுறவு சங்கங்களுடைய மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 1,20,08,466 அப்படின்னு இருக்கிறார். அப்படி பார்த்தா ஏறக்குறைய 19,12,580 நபர்கள் எண்ணிக்கை இடைவெளி இருக்கு. போன வருஷம் பட்ஜெட் செஷனில் தாக்கல் பண்ண அந்த டாக்குமெண்ட்டுக்கும் இந்த வருஷம் பட்ஜெட் செஷனில் டேபிள் பண்ணப்பட்ட அந்த டாக்குமெண்ட்டுக்கு இடையில சுமார் 20 லட்சம் உறுப்பினர்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல. போன வருஷம் தாக்கல் பண்ணதை விட இந்த வருஷம் தாக்கல் பண்ண எண்ணிக்கை 1,20,00,000, போன வருஷம் 1,39,00,000. இப்போ இந்த 20 லட்சம் உறுப்பினர்கள் நீக்கப்பட்டிருக்குன்றதை அவர் எங்கேயுமே குறிப்பிடலை. நீக்கப்பட்டிருக்குன்னா ஏன் நீக்கப்பட்டிருக்குதுன்னு குறிப்பிட்டிருக்கணும். ஏன் நீக்கப்பட்டிருக்குன்னா முறைகேடானவர்கள் அப்படின்னா அவங்க மீது ஏன் FIR போடலை? முறைகேடானவர்கள் தானே.
இறந்தவர்களை விடுங்க, முறைகேடானவர்கள்னா முறைகேடாக கடந்த 4 ஆண்டுகளாக சுமார் 45,000 கோடி ரூபா இந்த கூட்டுறவுத்துறைக்கு கடனாக, மானியமாக, விவசாய கடன் தள்ளுபடியாக, நகைக்கடன் தள்ளுபடியாக, மாட்டு லோன், வேளாண் லோன், அது மாதிரி பல வகையில் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. இந்த முறைகேடாக சேர்ந்தவர்கள் எவ்வளவு கடன்கள் வாங்கியிருக்கிறார்கள், முறைகேடாக தள்ளுபடி பெற்றார்கள்ல, இப்ப இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சட்டமன்றம் சார், அதனால சந்தையா என்ன? நினைச்ச நேரம் நினைச்சதை ஒண்ணு பேசுறதுக்கு சட்டமன்றம், மக்கள் உட்காந்து மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் செய்யப்பட்டதான், உருவாக்கப்பட்டதான் அந்த சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்துல ஒரு தகவலை சொல்லியிருக்கீங்க, அதே சட்டமன்றத்துல இந்த வருஷம் ஒரு தகவலை சொல்றீங்க. இதுக்கு இவ்வளோ இடைவெளி இருக்கு. ஒண்ணு, அந்த 20 லட்சம் பேர் என்ன ஆனார்கள்? முறைகேடானவர்கள்னா அவங்க மீது எஃப்ஐஆர் போடுங்க. முறைகேடாக அவர்களை சேர்த்த அவங்க மீது நடவடிக்கை எடுங்க. அவர்கள் பெற்ற கடனை திரும்ப வாங்குங்க, தள்ளுபடியை திரும்ப வாங்குங்க. இதுக்கெல்லாம் எந்த பதிலுமே இல்லையே. அப்போ இந்த முன்னுக்கு பின் முரணான தகவல்களை நீங்க சட்டமன்றத்துல சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? இதுக்கு தான் அமைச்சரா இருக்கிறீங்களா? ஒரு அமைச்சர் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா அந்த வைக்கக்கூடிய தகவல்களை உறுதிப்படுத்தி வைக்கணுமா இல்லையா? இது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டா கூட இதற்கான விளக்கத்தை நீங்க வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் சொல்லுங்க. 20 லட்சம் உறுப்பினர்கள் நீக்கப்பட்ட, கடந்த ஆண்டு இந்த ஆண்டுக்கு நீக்கப்பட்ட 20 லட்சம் உறுப்பினர்கள் என்ன ஆனார்கள்? அங்க சட்டமன்றத்தில் அதிமுக கேள்வி எழுப்புனாங்கல்ல, இப்போ 2-3 மாசத்துக்கு முன்னாடி அந்த சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையில எங்கெங்க இந்த தேர்தலை நடத்தலையே அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? சுமார் 80 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க செய்தியில இருக்கு, செய்தியில நீங்களே தானே சொல்லியிருக்கீங்க. இதுக்கான ஆவணம் இன்னும் நம்ம assembly.tn.gov.in வரல. நேரலையில் நீங்க பேசுனது செய்திகளில் வந்ததன் அடிப்படையில் பார்க்கும்போது 80 லட்சம் உறுப்பினர்கள் முறைகேடான மோசடியாக இறந்தவர்கள்லாம் அதில் இருக்கிறாங்க, நாங்கள் அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. அதிமுக ஆட்சி காலத்துல சேர்த்துட்டாங்க சேர்த்துட்டாங்கன்னு சொல்றீங்களா? 10 ஆண்டுகளாக அமைச்சராக இருந்த திரு செல்லூர் ராஜு அவர்களை கூப்பிட்டு விசாரிங்க, ஒரு என்கொயரி போடுங்க. அப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க, ரிஜிஸ்டராரா பதிவாளர்களாக இருந்தவங்களை கூப்பிட்டு விசாரிங்க, கடனை ரெக்கவர் பண்ணுங்க சார். முறைகேடா மோசடியா பெற்ற தள்ளுபடிகளை ரெக்கவர் பண்ணுங்க. அதுக்கு தானே அமைச்சரா இருக்கிறீங்க. சட்டமன்றத்தில் இப்படி முன்னுக்கு பின் முரணா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? கடந்த நவம்பர் மாதம் பத்திரிகையாளரை பார்க்கும்போது என்ன சொன்னீங்க? 40 லட்சம் உறுப்பினர்களை நீக்கியிருக்கோம் நீங்க. இப்போ 80 லட்சம் உறுப்பினர்களை நீக்கியிருக்கோன்றீங்க. எந்த தரவு அடிப்படையில் சார் சொல்றீங்க? நீங்களாம் ஒரு அமைச்சர் தானே, வெக்கமா இல்லையா சார்? வாய்க்கு வந்து ஏதோ ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு. இதுக்கு முன்னால் ஐ பெரியசாமி அவர் இருந்தாரு, நான் 1000 கோடி ரூபாய் மீட்கலைன்னா பாருங்களேன் அப்படின்னாரு.
அவர் அடுத்த 2-3 மாசத்துல அப்புறப்படுத்தியாச்சு. ஒவ்வொரு ஆண்டும் இங்கே கடன் தள்ளுபடி நடக்குது, மானியங்கள் வழங்கப்படுது, கடன்கள் வழங்கப்படுது. ஏன் கட்சிக்காரவங்களை காப்பாற்றுற வழங்கப்பட்டதா? எங்க பணம் சார், எங்க பணம்? முறைகேடாக மோசடியாக வழங்கப்பட்ட கடன்களும் தள்ளுபடிகளும் எங்க பணம்? ஒவ்வொரு ரூபாயும் எங்க பணம்? விவசாயிகளுக்கு போய் சேரும், உண்மையான விவசாயிகளுக்கு பலன் கிடைக்கும், உண்மையான மக்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். மலைவாழ் மக்களுக்கு மலை பயிர்களை உற்பத்தி செய்யவோ, மாடுகளை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு பால் பண்ணையில் உற்பத்தி செய்யறதுக்கோ, இல்லை லேபர் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்க அவங்களுக்கு பலன் சேரும். பல்வேறு துறை சார்ந்து 14 கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இருக்குல்ல, 14 செக்டார்ல, அந்தந்த செக்டார்ல மக்களுக்கு பலன் சேர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது அந்த கூட்டுறவு துறை. இதுக்கு கொஞ்சம் கூட நியாயம் சேர்க்காம, உருப்படியான வேலையை செய்யாம, எங்க பார்த்தாலும் அதிமுக ஆட்சி, அதிமுக வேணா நடவடிக்கை எடுங்க சார். நீங்க தானே சார் 4 வருஷமா இருக்கிறீங்க, நடவடிக்கை எடுங்க. 4 பேர் பிடிச்சி விசாரிங்க சார், உள்ளார போடுங்க. மக்கள் பணத்தை இந்த மாதிரி மோசடியா நீங்க கொள்ளையடிக்கிறதுக்காக உறுப்பினர்களா சேர்ந்திருக்கீங்களே, தள்ளுபடி பண்ணுங்க, அவங்க லிஸ்ட்டை வெளியிடுங்க. இவங்க தான் மோசடியானவர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தள்ளுபடிகளை திரும்ப ரெக்கவர் பண்ணுங்க. இவங்கெல்லாம் இனிமேல் வாழ்நாள் முழுசும் கோஆபரேட்டிவ் சொசைட்டில சேர முடியாதுன்னு சொல்லுங்க, எலெக்ஷன் நிற்க முடியாதுன்னு சொல்லுங்க. அதுதானே சார் நியாயம். அப்பதானே நீங்க இன்னொரு முறை தேர்தலில் வந்து போலியான ஓட்டு போட்டுற மாட்டாங்க, கள்ள ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அப்போ இந்த முறைகேடுகளை தடுக்கணும், இல்லை இந்த முறைகேடுகளை உருவாகாம இருக்கணும், ஊழல் நடந்துடக்கூடாது, மக்களுக்கான அந்த பலன்கள் முழுமையாக போய் சேரணும், ஒவ்வொரு பைசாவும் நியாயமாக செலவிடப்படணும். இந்த எண்ணம் உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா இல்லையா? ஒரு சட்டமன்றத்துல போயா சார் அப்படி முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்லுவாங்க? விவாதத்துல போயா சார் அப்படி முரணான தகவலை சொல்லுவாங்க? எது உண்மையோ நீங்க வெளியிடுங்க. இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்? தேர்தல் ஆணையர் திரு தயானந்த் கட்டாரி IAS அவர்கள் RTIல பொய்யான தகவலை கொடுக்குறாரு. ஒரு அமைச்சர் நீங்க சட்டமன்றத்துல முன்னுக்கு பின் முரணா பேசுறீங்க. இப்ப இந்த துறை இந்த லட்சணத்துல தான் இயங்குதுன்னு நமக்கு கேள்வி வருமா வராது? நீங்க உண்மையாகவே இந்த துறையில நீங்க சொன்னது, சட்டமன்றத்தை சொன்னது உண்மைன்னா, 80 லட்சம் உறுப்பினர்கள் நீக்கப்பட்டது உண்மைன்னா அவங்க பட்டியலை வெளியிடுங்க. அப்பதானே அவங்க இன்னொரு இடத்துல போய் முறைகேடா சேர முடியாது. தேர்தல் சம்பந்தப்பட்ட விவரங்களை தரும்போது ஏன் இப்படி பொய்யா முன்னுக்கு பின் முரணா சொல்லணும்? அப்போ அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் வைத்ததை கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்யணும். ஏற்கனவே இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி தேர்தல் சம்பந்தமாக நீதிமன்றத்திலையும் நமக்கு RTIல கொடுக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் நம்ம இதை சரி பண்ணணும்னு சொல்லி முதலமைச்சருக்கும் இந்த துறையோட அமைச்சருக்கும் இந்த துறைகளுடைய தேர்தல் ஆணையர் தயானந்த் கட்டாரி IAS அவர்களுக்கும் அனுப்பியிருக்கோம்.
இது போக சட்டமன்றத்தில் வைக்கப்பட்ட இந்த மானிய கோரிக்கை மற்றும் விவாதத்தின் மீது உண்மை தன்மையை பார்த்துட்டு சட்டமன்ற பேரவை விதிகளுக்குட்பட்டு அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் மீதோ இது சம்பந்தப்பட்டவர்கள் மீதோ நடவடிக்கை எடுக்கணும். அவை குறிப்பிலிருந்து தேவைப்பட்டால் நீக்கப்படணும், இல்லைன்னா திருத்தம் செய்யப்படணுன்றத சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கும் அந்த பிரின்சிபல் செக்ரட்டரிக்கும் Arappor Iyakkam கடிதம் அனுப்பியிருக்கு. இந்த உண்மை தன்மைகள் வெளியில வரும் வரை, கூட்டுறவு சொசைட்டில முறைகேடுகள் நிறுத்தப்படும் வரை அறப்போர் தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.